அந்த பழனி மலை விட்டறங்கி முருகா நீ வட்டம் இல்ல பாறை இல்ல, உனக்கு வட்டம் இல்ல பாறை இல்ல, வடிவழகா கொண்டவனே, அந்த குழந்தை முகம் கொண்டவனே, அப்பனே வேல்முருகா, இந்த வலையில இந்த பச்சை மலை முருகா பழம் மலை ஆதி கருடவனே ஆதி கருடவனே நீலமேக வண்ணா நீலமேக வண்ணா முருகாவுடைய அந்தரத்து வரவழைத்து வரவழைத்து புதினா செங்குலானே முருகாது பனி மலை விட்டு நீ பாங்குடனே விளையாட ஆனந்தமா விளையாட முருகா. சின்ன சின்ன காவடி சிங்கார காவடி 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 சிங்கார காவடி காவடி முருகானி விளையாடி வந்த நேரத்துல பாமி படிக்கட்டு ஏறும் போது முருகன் அப்படி வாரு. காவடியா காவடி கந்த வேலன் காவடி காவடியா காவடி கந்த வேலன் காவடி காவடி காவடி. வேலெடுத்த முருகையா முருகையா வாங்காத ஓசையில அந்த udukai கைப்பிடித்து மக்களுக்கு குறி சொல்லி முருகன் எப்படி விளையாடுமா? இந்த மக்களை காக்கவே பையனை பிறந்த இந்த மக்களை காக்கவே ஓ வேல் முருகா, இந்த குழந்தையாக முருகையா வரும் ஐயா வரும் ஐயா. முருகாவுக்கு சேவல் கொடி கூவுது ஐயா. சேவல் கொடி கோவில இந்த முருகன் எப்படி விடாருன்னா மக்களையா முருகையா காக்க வர முருகனுக்கு அரகரோகரா முருகா அரகரோகரா. அவனுக்கு முள்ளு நல்ல மிதவடியா, உனக்கு முள்ள மிதவடியா. புனே முருகா, குழந்தை முண்டவனே, ஓடி வருந்தவனே.